பாலச்சந்தர் கண்ணதாசனிடம் சொல்கிறார், அண்ணன் தங்கையை திட்டுகிறான். MSV உட்கார்ந்திருக்கிறார், எல்லாரும் இருக்கிறார்கள். பாடல் அதுதான் சுச்சுவேஷன். ஆனால் பாடல் வந்து நேரடியாக குடும்ப உறவுகளை விளக்குவது போல் அமையாமல் ஒரு சித்தர் பாடல் மாதிரி இருக்க வேண்டும். என்னையா விஷு, மீட்டருக்கு மேட்ரா, மேட்டருக்கு மீட்டரா வாசிக்கிறார் MSV. யோசிக்கிறார், யோசிக்கிறார், கண்ணதாசனால் எழுத முடியவில்லை. ரெண்டாவது நாளும் எழுத முடியவில்லை. மூன்றாவது நாள் உட்கார்ந்து விட்டார்கள். ஒரு டியூன், இப்படி ஒரு மெலடி டியூனை போட்டு வச்சிருக்க நீ, அந்த ஆள் என்னன்னா சித்தர் பாட்டு மாதிரி வேணுங்கிறாரு. அண்ணன் தங்கச்சியை திட்டுறாருங்காரு. அண்ணன் தங்கச்சியை திட்டும் போது எப்படியா மெலடி வரும்? நீ மெலடி டியூன் போட்டு வச்சிருக்க, டியூனை மாத்தியா நீ? கண்ணதாசன் சொல்கிறார். MSV சொல்றார், அதெல்லாம் டியூனை மாத்த முடியாதுன்னு. என்ன ரெண்டு பேரும் என்ன இது பகையாளிகளா? அண்ணன் தானே தங்கச்சியை திட்டுறான், அவன் சுமாரா தான் திட்டுவான், அதனால மெலடி தான் இருக்கு, நான் டியூனை மாத்த மாட்டேன். மூன்றாவது நாளும் கண்ணதாசனால் எழுத முடியவில்லை. MSV சரியா நான் கிளம்பி போறேன் என்று கம்பெனி காரில் MSV கிளம்பி போய்விடுகிறார். இதே மாதிரி மழை பெய்கிறது அங்கே. மழை பெய்தவுடன் தயாரிப்பாளர் ராம அரங்கனலை பார்த்து கண்ணதாசன் தனக்கு பிடித்தமான சில விஷயங்களை வாங்கி வர சொல்கிறார். ராம அரங்கனலுக்கு கோபம் வருகிறது. மழைக்கு ஒதுங்குவதற்கு என் ஆபீசாதுன்னு இருக்குன்னு நினைச்சுக்க நீ, இந்த வார்த்தையை சொல்கிறார். இதை சொன்னவுடன் கண்ணதாசனுக்கு கோபம் வந்து விட்டது. ஏன் எனக்கு மழைக்கு ஒதுங்கிறதுக்கு வேற இடம் கிடையாதா? உன் ஆபீஸ் இல்லைன்னா என்னய்யா, தெய்வம் தந்த வீடு தெரு இருக்குயா சொல்லிவிட்டு, யோ அந்த டியூன் என்னையா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதாயா பல்லவி, வர சொல்லியா MSV. மறுபடியும் MSV வருகிறார். கண்ணதாசன் அருவியாக கொட்டி தீர்க்கிறார் வார்த்தைகளை. அன்று இரவு முழுக்க நான் விழித்திருந்து அதிலிருந்து ஒரு 4 சரணங்களை எடுப்பதற்குள் படாத பாடு பட்டு விட்டேன் என்று பாலச்சந்தர் சொல்கிறார். இந்த சம்பவத்தை பதிவு செய்திருப்பது சிகரங்களுடன் நான் என்று MS Perumal, தொலைக்காட்சி நிலையத்தினுடைய இயக்குநராக இருந்தவர். அவர்தான் அவள் ஒரு தொடர்கதை படத்தினுடைய கதாசிரியர். அவர் இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்.